வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கம்ருதீனை முதல்ல சேவ் பண்ணாரா விஜய் சேதுபதி அவர்கள் அப்படிங்கிற செய்தி ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவர் அவ்வளவு தூரம் பண்ணாரு, ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காரப்பா அப்படின்னு. அதை போன வாரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் வாயை அடக்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு காரணமா இருக்கலாம். ரெண்டாவது வந்து Vinoth க்கு வந்து பிறந்தநாள் பரிசாக வந்து முதல்ல சேவ் பண்ணாரு அப்படின்னு செய்திகள் போகுது. இது ரெண்டுல எது உண்மை அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதே போல பார்வதி வந்து பார்வதி, அரோரா, கலையரசன் மூணு பேரை உட்கார வச்சுட்டு கலையரசனை எவிக்ட் பண்ணதா தான் சொல்றாங்க அப்டேட்டு. ஸோ அப்படி இருந்ததுன்னா அது வேற மாதிரி இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ இதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ கம்ருதீனை வந்து முதல்ல சேவ் பண்ணிட்டாரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் சனிக்கிழமை எபிசோட்ல அப்படிங்கிறதான் சொல்லப்படுதுங்க. கம்ருதீனை சேவ் பண்றது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அநேகமா திவாகரை வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணும் அப்படிங்கிற காரணமாக கூட இருக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா Vinoth ஐ சேவ் பண்ணியிருக்காரு. ஸோ Vinoth ஐயும் கம்ருதீனையும் சேவ் பண்ணிட்டு மூணு பேரை வச்சு கலையரசை எவிக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல பார்வதி உட்கார்ந்துருந்தாங்க அப்படிங்கிறச்ச பார்வதி என்னப்பா உனக்கு அது டேஞ்சர் சோன்ல உட்கார வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. பட் அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். ஏன்னா ரொம்ப வாயா இருந்தாலுமே நீங்க வந்து ஒரு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம காலைல கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம், பார்வதி வந்து எலிமினேட் பண்ணி சீக்கிரம் ரூம்ல வச்சு திருப்பி அனுப்ப போறாங்க அப்படின்ட்டு. அதே போல ஆதிரை வந்து திரும்ப வைல்ட் கார்டில் உள்ள வர போறாங்க. ஏன்னா நிறைய பேரை வந்து கன்ஃபியூஷன்ல ஓடிட்டு இருக்கு இல்லையா. அதே போல இமாத் உள்ள வர போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் கன்க்ளூஷன்ஸ் ஓடிட்டு இருக்கு. ஆனா ஒரே விஷயம்தான், யார் வந்தாலும் இந்த தடவை தரமா இருக்க போகுது அப்படிங்கிறதா. Divya Ganesh already confirmed, Amit Bhargav confirmed, Prajan confirmed, Sandra confirmed. But மீதி இருக்க ரெண்டு பேர் தான் யாரு? நம்ம டைகர் கார்டன் தங்கதுரை பேர் அடிப்படுது, வாகிசன் பேர் அடிப்படுது, இந்த பக்கம் வந்து ஷோ விஜய் சோபனா பேர் அடிபட்டது. இப்போ இமாது ஆதிரையே திரும்ப இப்பயே வராங்க. நாற்பத்தொன்பது நாள் நான் சொன்னேன், இல்ல இல்ல இப்பயே வராங்க ஆதிரை அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஓவியா கூப்பிட்டாங்க, மாயாவை கூப்பிட்டாங்க, சிங்கப்பூர்ல இவரை கூப்பிட்டாங்கன்ற மாதிரிலாம் ஓடிட்டு இருக்கு. பட் ஏதோ ஒரு செய்தி வந்து நமக்கு உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். பட் இதுல இன்னொரு விஷயமும் இருக்குங்க. ஆஹ் நிறைய செய்திகளை பரப்புறாங்க, பட் ஒரு சிலதான் நடக்குது அப்படிங்கிறத. போன தடவை அப்படிதான் அரோராவா ஆதிரையாங்கும் போது அரோரான்லாம் நமக்கு செய்தி வந்தது. கடைசியில் ஆதிரை ஆதிரை தான் வீக்கா இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். ஆதிரை தான் வெளியில போகணும்னு சொன்னோம், ஆதிரை வெளில போயிட்டாங்க. பட் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னமும் ஆதிரை வெளியில வந்து கொடுத்த இன்டர்வியூல கூட பெரிய தெளிவா வந்து அவங்களோட ஸ்டேட்மெண்ட் இல்லைங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இன்னும் அந்த கேமோட புரிதலே அவங்களுக்கு இல்லை. அவங்களை திருப்பி அமிச்சு என்னையா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஆதிரை திரும்ப வந்தாங்கன்னா எஃப்ஜே கிட்ட பழகவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க, இப்ப பார்வதி வெளியில போனா நல்லா இருக்குமா, அரோரா போனா நல்லா இருக்குமா, கலையரசன் போனா நல்லா இருக்குமா? கலையரசன் தான் ஜீரோல இருக்கார், ஒன் ஒரு கண்டென்ட்டும் பண்றது கிடையாது. அப்புறம் எதுக்கையா உள்ள வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா. பட் கலையரசனுக்கு ஒரு சின்ன இது இருக்கு. அவர் நாட்டுப்புற கலையை நான் வளர்க்க போறேன் அப்படிலாம் வந்தார். பட் அவர் சொன்ன எதையுமே செய்யலாங்க அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான செய்தி. பட் அதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்றோம், பாக்குறோம். அதனால கலையரசன் போனா பெட்டர் தான் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அரோராவாவது அங்கங்க ஏதோ ஒரு பாயிண்டா பேசுது. Kamrudin வந்து கண்ட்ரோல் பண்றது அரோரா தான். இப்படி பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்குங்க. ஆனா Kamrudin வந்து நல்ல பிளேயருங்க, பட் பேச தெரியலையோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் பெருசா வந்து இப்ப நீங்க சினிமா சினிமாலே சீரியல்ல டயலாக் பேசுறது ஓகே, ஆனா இங்க வீட்டுக்குள்ள உண்மையா இருக்கும்போது டைரக்டா அவருக்கு பேச வர மாட்டேங்குது. அவர் ஒரு மாதிரி இதா பேசுறாரு, ஏ பொறுக்கி அப்படிங்கிறாரு, மென்டல் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம். பட் இந்த வாரம் புதன்கிழமை மட்டும் அந்த மாதிரி வாயை விட்டாரு. அதுக்கப்புறம் கம்ருதீனை வந்து அரோரா கூப்பிட்டு சொன்னாங்க, நீ இப்படிலாம் பேசிதான் உன்னை வச்சிருக்க மாட்டாங்க, அமுச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்திருக்காங்க. அதுக்காக அவர் வந்து கொஞ்சம் அமைதியாக இருப்பது போன்று நடிக்கிறாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. Sabari நடிக்கிறாரு, Kani நடிக்கிறாங்க, இவங்க நடிக்கிறாங்க, அவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. Kamrudin தான் கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருக்காரு, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எப்படியாவது நம்ம வந்து இருந்துடலாம் அப்படின்ட்டு. பட் ஒருவேளை விஜய் சேதுபதி அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணாருன்னா அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், அதுக்கப்புறம் நல்லா விளையாடுவார். ஆனா அவர் கொஞ்சம் வார்னிங்கும் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல Vinoth அவர்களுக்கு இந்த முறை ஒரு குட்டு இருக்கும். காரணம் கண்டபடி கத்துறாரு. அதாவது நீங்க திவாகர் கத்துறாரு, பார்வதி கத்துறாங்கன்னா நீங்களும் கூட ஏன் கத்துறீங்க? ஏன்னா லாஸ்ட் டைம் திவாகருக்கு சொன்னதுதான். அதாவது அவர் கத்துறாருன்னா அவர் கத்தட்டுங்க, நீங்க ஏங்க அதை பதிவு பண்றீங்க அப்படின்னு வினோத்தை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் Vinoth வந்து ரொம்ப சேஃப் சேஃப்டியா விளையாடுறாரு அப்படின்னு கேட்டா மனசுல தோட்டத்தை சொல்லிடுறாருங்க அப்படிங்கறது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கு. ஸோ வினோத்துக்கு ஆதரவு பெருகி கொண்டே இருக்கிறது. பார்வதிக்கு நான் இப்ப போட்டிருக்கேன், பார்வதிக்கு பயங்கரமா இருக்கு. அதை நம்ம ஈவினிங் பேசுவோம். ஈவினிங் அந்த பாயிண்ட் போட்டோஸ் எல்லாம் எடுத்து பேசுவோம். வியானாவுக்கு அடுத்தது போட போறோம், வியானாக்கு என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம். இப்படி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல்ல. பட் மக்களோட ஆதரவு இப்பதான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதாவது நம்ம சேனல்ல வேற டாபிக் போட்டால் இதெல்லாம் வராது போல் இருக்கு, அது தெரியாதுல்ல நமக்கு. கம்ருதீனுக்கு வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும். இப்போ திவ்யா கணேஷ் உள்ள வராங்க, பிரதீபாவை தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. பட் திவ்யா கணேஷ் அது எந்த அளவுக்கு அவரோட அக்கான்னு கூப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. பட் திவ்யா கணேஷ் வந்தாலுமே கம்ருதீனை வந்து நிறைய உடச்சு விடுவாங்க. ஏன் இவரே சொல்றாரு, அமித் பார்கவ் சொல்றாரு, மாயா சாரி மாயா மாயான்ற நம்ம பார்வதியை வந்து உடச்சு விட்டுருவேன், அடிச்சு தெறிக்க விடுவேன் அப்படிங்கிறாரு. அதே போல கம்ருதீட்டு நான் பேசுவேன், இந்த மாதிரி பண்ணாத, இது தப்பு அப்படின்னு சொல்லுவேன் நான் அப்படிங்கிறாரு. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க பேசுறாங்க. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து அப்சர்வ் பண்ண முடியுது. வெளியில இருந்து இவங்க என்ன பண்ண போறாங்க, திவ்யா கணேஷ் கூட நான் உள்ள போய் என்ன பண்ண போறேன் பாரு, கிழிக்கிற மாதிரி இவங்களோட உண்மை முகத்தெல்லாம் நான் கிழிக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இவர் நம்ம இவர் பிரஜன் என்ன சொல்றாருன்னா, ஏய் நீங்கெல்லாம் ஆடுறது என்னடா கேம், நான் வரம் பாடுறா அப்படிங்கிற மாதிரி அவர் அடிக்கிறாரு ஒரு பக்கம். சாண்ட்ரா வந்து கூலா சொல்றாங்க, இதெல்லாம் பாத்துக்கலாங்க விடுங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, நாங்க போய் உள்ள போய் தெறிக்க விட போறோம் பாருங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீங்க டாப் டென்னுக்குள்ள வருவீங்களா அந்த நாலு பேரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் அப்படி சொல்லிட்டு வந்தவங்களாம் பெருசா யாரும் சாதிச்சவங்க நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுவாங்க, டாப் டென்னுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். மீதியெல்லாம் வந்த வழியே பார்த்துட்டு போக வேண்டியதான் அடுத்தடுத்த வாரங்கள்ங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு தெரியும் எனக்கு தெரிஞ்சு.
பார்க்கலாம். ஸோ கலையரசன் போயிட்டா சானா இவங்க அரோராக்கு கேம் இருக்குமா அப்படின்னா ஒரு சேஃப் ஜோன்ல இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ தாண்டி அவங்க வெளியில வரணும். நேற்று கூட பிக் பாஸ் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு, என்ன அரோரா பேசவே மாட்டேங்கிறீங்க நீங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவங்க நான் பண்றேன், நான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கேன், போன வாரத்தை விட இந்த வாரம் நான் சூப்பரா பண்றேன், ஆனா என்னை வந்து யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப உண்மையிலே வந்து அவங்க இவரை Kamrudin வந்து கண்ட்ரோல் பண்ணது அவங்க தான், நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்க. பட் அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுலாம் குறைஞ்சிருச்சுங்க. இந்த ரெண்டாவது வாரத்துல இருந்த ஒரு பீக் இருந்தது இல்ல, லவ் பண்றது அந்த மாதிரி கண்டென்ட். அவர் கேப்டனா இருக்கும்போது முதல் வாரத்திலே கூட ஒரு மாதிரி தெரிக்க விட்டாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு லவ் கண்டென்ட்லாம் பெருசா இல்லை, குறைஞ்சிருச்சு. அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு, அந்த வீரியம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா அது கொஞ்சம் ஆபத்தா இருக்கும் அப்படின்ட்டு விட்டாங்களான்னு தெரியல. பட் அந்த வீரியம் குறைஞ்சிருச்சு. ஆனா புதுசா திரும்ப ஆரம்பிக்கும். வைல்ட் கார்டில் வரவங்க லவ் பண்ண போறலாம் Sabari சொல்லிட்டு இருக்காரு, Sabari இல்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது ஒரு மாதிரி தான் இருக்கு, பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தெரிவிக்க விட போறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வியானா Vinoth தான். எனக்கு தெரிஞ்சு பிரஜன் கொஞ்சம் தேர்வாரோ அப்படின்னு தோணுது, டாப் த்ரீக்கு வருவாரோன்னு தோணுது. மற்றபடி வேற யாரும் எனக்கு மனசுல தோணலை. Sabari, Kamrudin, பார்வதி இவங்கெல்லாம் வந்து இந்த டாப் டென்ல இருப்பாங்க. பட் மேல வந்துருவாங்களான்னு தெரியாது. Kani கூட டாப் டென்ல இருக்கலாம், பட் டாப் ஃபைவ் வர முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ காம்ப ஹெவி காம்படிஷன் வரப்போகுது, மற்றதெல்லாம் தள்ளி விட்டுருவாங்க. விக்கல்ஸ் Vikram கூட டாப் டென்ல வருவாரு, பட் ஆனால் மேலே வருவாரான்னு தெரியாது, டாப் ஃபைவ்க்கு வருவாரா அப்படிங்கிறது தெரியாது. விக்கல்ஸ் Vikram உக்கு ஓரளவுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, கேப்பபிலிட்டி இருக்கு. ஆனால் அதை தாண்டி அவர் கேம்ல ஃபுல்லா இறங்கலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ரம்யா, இந்த சுபிக்ஷாலாம் அமுச்சு விட்டுற வேண்டியதான் போல இருக்கு. சுபிக்ஷாலாம் நான் கொஞ்சம் தேர்வாங்க நினைச்சேன், அந்த பார்வதி ஒரு அடி ஆயிடுச்சுங்கிற பயந்துட்டாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க, அடிச்சா இறங்கி அடிச்சிடணும், எதை பத்தி யோசிக்க கூடாது. கேம்னா அதாங்க, நம்ம எது தவறு எது சரி பார்வதி மாதிரி அடிச்சிடணும். பட் அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, ரிப்பீட்டடா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா பிக் பாஸ் கேம் பொறுத்த வரைக்கும் சூப்பரா மேலே வரலாம் அப்படிங்கிறது தான். பட் எனக்கு தெரிஞ்சு கலையரசன் அவுட்டு, ஆனா அரோராவுக்கு ஒரு டேஞ்சர் ஜோன் மாதிரி கொண்டு வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்வதி தேர்டு சேவ் பண்ணா நல்லா இருக்கும், சேவ் பண்றாரான்னு பார்ப்போம். பட் கம்ருதீனை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க. அதே போல Vinoth வந்து லீடிங்ல ஓட்டிங்ல போயிட்டு இருக்காரு, அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye. மீண்டும் சந்திப்போம். Thank you.